Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி மாங்காய் சாதம் செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாங்காய் சீசன் இருக்கும் போதே கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இது மேலே இருக்கிற தோல் எல்லாமே பீலர் வச்சு நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு கேரட் இல்லைனா பீட்ரூட் துருவோம்ல, அந்த சீவல் எடுத்துகிட்டு நல்லா சீவி எடுத்துக்கிறேன். அந்த கொட்டையை மட்டும் தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே தீ சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடானதும் இதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இதையும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து தனியாக அதே பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். அந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த சாதத்தை தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு துருவி வச்ச மாங்காவையும் இதில் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து கல நான் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தேவையான அளவுக்கு உப்பு எப்பயே சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பு சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கல் உப்பு சேர்த்தா நர நரன்னு இருக்கும், கரையாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் நான் வதக்கி ஏற்கனவே வதக்கி வச்ச அந்த பருப்பு எல்லாத்தையுமே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறேன். கலந்து விட்டுட்டு சாப்பாடு வந்து ரெண்டு கப்பு எடுத்துருக்கேன் நான். நல்லா சூடான சாதத்தை ஆற வச்சு சேர்த்துக்கிறேன். உதிரி உதிரியாக அந்த மாதிரி சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு சாதம் வந்து மாங்காய் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்து இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் போட்டுக்கலாம் வேணும்னா. அவ்வளோதான், மாங்காய் சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.